அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நம் எல்லோருடைய வீட்டிலும் தைப்பொங்கல் திருநாளை சந்தோஷமா வந்து கொண்டாடி முடிச்சுட்டு இப்போ எல்லாரும் வந்து லீவ் முடிஞ்சு வேலைகளுக்கும் பிள்ளைகள்லாம் வந்து ஸ்கூலுக்கு வந்துட்டு போயிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, பொங்கல் அன்று பொங்கல் பானையில் கட்டிய மஞ்சள் கிழங்கு, பூஜை அறையில வைத்து பூஜை செய்த மஞ்சள் கிழங்கு, இன்று எல்லாருடைய வீட்டிலும் வந்துட்டு இந்த மஞ்சள் கொத்து வந்து இருக்கும் இல்லைங்க. அந்த மஞ்சள் கொத்தை வச்சு தான் இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பான பரிகாரத்தை வந்துட்டு நம்ம செய்ய போகிறோம். பொங்கல் அன்று நம் வீட்டில் நிறைவாக இந்த சந்தோஷம் இந்த வருடம் முழுவதும் நம்முடன் தொடர வேண்டும் என்றால் அந்த மஞ்சள் கொத்தை வீட்டில் எந்த இடத்துல எப்படி வைக்கணும் என்பதையும், அந்த மஞ்சளை வீணாக்காமல் எப்படி நம்ம பயன்படுத்துவது, அதில் உள்ள மருத்துவ குணங்கள் என்ன என்பதையும் முழுமையாக இந்த பதிவின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். அதாவது பொங்கலுக்கு வாங்கி பூஜைக்கு பயன்படுத்திய மஞ்சள் கொத்திலிருந்து ஒரு சிறிய துண்டு மஞ்சள் கிழங்கை வெட்டி எடுத்து சிறிது நேரம் வெயிலில் காய வைத்து வச்சிடுங்க. அதில் இருக்கும் ஈரப்பதம் சுத்தமாக நீங்கிவிடும். ஒரு விரல் அளவுக்கு வந்துட்டு மஞ்சள் துண்டு எடுத்துக்கொண்டால் போதும். மஞ்சள் பொதுவாக பெருசாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாதுங்க. மஞ்சள் வந்து எப்போதுமே நம்ம வீட்டில் நடக்கும் அனைத்து சுபகாரியங்களுக்கும் பயன்படுத்தப்படும் ஒரு முக்கியமான பொருள் என்றே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பூஜை அறை, சமையல் அறை, குளியல் அறை என நம் அன்றாட வாழ்வில் மஞ்சளானது முக்கியத்துவம் வாய்ந்தது. நம் உணவில் மஞ்சள் சிறந்த நிறம் தரும் பொருளாக இருந்தாலும் அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், குர்குமின் என்ற மூலப்பொருள்கள் உயிர்கொல்லி நோய்களுக்கு மருந்துகள் செய்ய ரொம்பவும் மஞ்சளானது பயன்படுது. இப்ப பார்த்தீங்கன்னா கூட சமீபத்தில் கேன்சர் நோயை விரட்டுவதற்கு மஞ்சள் சிறப்பாக செயல்படுது என்று சொல்லப்பட்டு இருக்கு. சளி, இருமல், காய்ச்சல், சரும நோய்கள் என நம் உடலில் அனைத்து நல்ல இயக்கத்திற்கும் வீட்டில் நமது ஆரோக்கியத்திற்கும் மஞ்சளை வந்து நம்ம பயன்படுத்தி வருகின்றோம். பொங்கல் கொண்டாட நம் வாங்கிய பசு மஞ்சள் நீண்ட நாள் வீணாகாமல் இருக்க இது போன்று செய்து வச்சுக்கலாம். முதலில் கொத்து மஞ்சளில் மண், அழுக்கு இதெல்லாம் நீங்க வந்து நன்றாக கழுவி அதனை துடைச்சு நம்ம வச்சுக்கணும். நன்றாக உலர்ந்த பின்பு ஒரு கூடையில காட்டன் துணி விரித்து அதில் மஞ்சளை பரப்பி நம்ம வச்சுக்கணும். ஒரு சில இடங்களில் முளைக்க ஆரம்பிச்சிருந்தா அது மேலும் துளிர் விடாமல் இருக்க நம்ம கிள்ளி எறிந்து விடலாம். பின்பு பரப்பி வைத்த மஞ்சள் கிழங்குகள் மேல மீண்டும் ஒரு காட்டன் துணியை கொண்டு மூடி விடணும். 2 நாட்களுக்கு ஒரு முறை அதன் மேல சிறிது தண்ணீர் தெளித்து வந்தால் 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஆனால் எக்காரணம் கொண்டு குளிர்சாதன பெட்டியிலோ இல்லைன்னா பிளாஸ்டிக் கவரிலோ நம்ம வந்து வைக்கவே கூடாது. ஏன்னா சீக்கிரமாக வந்து அழுகி போக வந்து வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க.
மஞ்சள் கிழங்கின் மேலே உள்ள வேர் மற்றும் தோலை நன்றாக நம்ம வந்து செதுக்கி எடுத்து விட்டு அதனை வந்து தோல் சீவுற துருவியை வச்சு நம்ம துருவி வச்சுக்கோங்க. பிறகு அதனை ஒரு பரந்த ஒரு பாத்திரத்தில் காட்டன் துணியின் மேலே வந்து பரப்பி வெயிலில் 2 நாள் வந்து நம்ம காய வைத்தாலே அது மொறு மொறுன்னு வந்து ஆயிடும். இதனை நீங்கள் மிக்சி ஜாரில் நன்றாக பொடி செஞ்சு சேமித்து வைத்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். பின்பு நன்றாக நீங்கள் சுத்தம் செய்த பசும் அந்த மஞ்சள் கிழங்கை வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் வைத்து ஒரு அரை மணி நேரம் வந்து நீங்கள் வேக வச்ச பின்பு சிறு சிறு துண்டுகளாக வந்து வெட்டி அதனை வந்து வெயிலில் உலர்த்தி நீங்கள் காய வச்சுட்டு பின்பு நீங்கள் பொடி செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வச்சுக்கலாம். அதை வச்சு கூட நம்ம வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுவும் துளிர் வந்த மஞ்சள் கிழங்குகளை எல்லாம் வந்து நம்ம மண்ணில் புதைச்சி வச்சோம்னா தினமும் தண்ணீர் விட்டு நம்ம அதை பராமரித்து வந்தால் சில நாட்களில் அது செடியாக வளர்ந்து நமக்கு வந்து பலன் தரும். நம்ம வீட்டு மொட்டை மாடியில் தொட்டியில் வைத்து நம்ம வளர்த்துக்கலாம். இப்படி இந்த மாதிரி செஞ்சோம்னா அந்த அடுத்த பொங்கலுக்கு மஞ்சள் கொத்தை நம்ம வெளியிலிருந்து வாங்காமல் நம் வீட்டு தோட்டத்தில் உள்ள கிழங்கை வைத்தே நம்ம பொங்கல் கொண்டாடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது மருத்துவ குணங்களாகவும் வந்து இருக்கின்றது. 2 டம்ளர் பாலை நல்லா கொதிக்க வைத்து அதில் துருவிய மஞ்சள் கிழங்க ஒரு அரை தேக்கரண்டி மிளகுத்தூள் சேர்த்து நம்ம கொதிக்க வைத்து சாப்பிட்டு வந்தால் தொண்டை சளி, வறட்டு இருமல் இதெல்லாம் வந்துட்டு நீங்கி போகும். அது மட்டும் இல்லாமல் பசு மஞ்சள் கிழங்க நம்ம ஊறுகாயாக வந்து செய்தும் வந்து பயன்படுத்தலாம். அதற்கு மஞ்சளை வந்து நன்றாக கழுவி தோல் நீக்கி அதனை வந்து நம்ம துருவி வச்சுக்கணும். அதன் மேலே தேவையான அளவு உப்பை சேர்த்து ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வைக்கணும். பிறகு அடுப்பில் ஒரு வாணலில் வைத்து 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து லேசாக நம்ம வாசனை வரும் அளவுக்கு வறுத்த பின் பொடியாக அரைச்சு இத்துடன் 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்து நல்லா வந்து கலந்து வச்சுக்கணும். ஏற்கனவே மஞ்சளோட உப்பு சேர்த்ததுனால நீர் விட்டு வந்து இருக்கும். அதனுடன் இந்த கலவையை நம்ம நன்றாக கலந்து வச்சுக்கணும். 10 மில்லி எலுமிச்சை சாத்தை வந்து இதில் கலந்து நம்ம அந்த கலந்து வச்சதில் விட்டு அதன் மேலே வந்து நம்ம காய்ச்சிய நல்லெண்ணெய் வந்து ஒரு 50 மில்லி வந்து நம்ம சேர்த்து நன்றாக கிளறி அதை வந்து வெயிலில் வச்சு ஒரு 2 நாள் வந்து வச்சு எடுத்தோன்னா சுவையான மஞ்சள் ஊறுகாய் வந்து நமக்கு ரெடி. இது நீண்ட நாட்கள் வந்து நமக்கு கெட்டு போகாமல் அப்படியே வந்து இருக்கும். இவ்வாறு நம்ம ஆரோக்கியமான முறையில் நம்ம மஞ்சளை வந்துட்டு பயன்படுத்தலாம். ஆனால் இப்போ எல்லாம் வந்து சில ரசாயன கலவைகளை கொண்டு மஞ்சத்தூள் வந்து தயாரித்து அதை பாக்கெட்டில் வச்சு விற்பனை செய்வதை நம்மளால் வந்து முடிந்த அளவு அதையே போய் வாங்காமல் நம்ம இந்த மாதிரி வீட்டில் வந்து செஞ்சு நம்ம பயன்படுத்தினால் ரொம்பவும் வந்துட்டு நல்லாவே வந்து இருக்குங்க.
அடுத்தது, இந்த பொங்கலுக்கு நம்ம வாங்கிய மஞ்சளை வச்சு எவ்வாறு பரிகாரம் செய்யலாம்னா, அதாவது பொங்கல் முடிந்த மறுநாள் இல்லைன்னா அதற்கு அப்புறமா வரக்கூடிய ஏதாவது ஒரு நாட்கள்ல வந்து காலையில 6 மணிக்கு இல்லைன்னா மாலை 6 மணிக்கு இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்யலாம். ஒரு மஞ்சள் துணியில ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரம் வைத்து கொஞ்சமாக வாசனை நிறைந்த ஜவ்வாது பொடியை வச்சு நம்ம காய வைத்த இந்த சின்ன துண்டு மஞ்சளை அந்த துணியில வச்சு முடிச்சாக வந்து கட்டி வச்சுக்கணும். குலதெய்வத்தை வேண்டி இந்த பரிகாரத்தை செஞ்சு நம்ம பூஜை அறையில இந்த முடிச்சை வச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்கணும். அதாவது நீங்கள் அந்த மஞ்சள் துணியில வைக்க வேண்டியது 3 பொருட்கள் மட்டும்தான். அதுவும் ஜவ்வாது, பச்சை கற்பூரம், சிறிதளவு மஞ்சள் கிழங்கு, அவ்வளவுதான். ஒரு நிமிஷம் கண்களை மூடி இஷ்ட தெய்வத்திடமும் குலதெய்வத்திடமும் பிரார்த்தனை வந்து செய்துக்கணும். உங்களுடைய குடும்பம் இந்த பொங்கல் அன்று எத்தனை சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியில் உற்றார் உறவினர்களுடன் கூடி இருந்ததோ அதையே போல இந்த வருடம் முழுவதும் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த முடிச்ச அப்படியே பூஜை அறையில ஏதாவது ஒரு ஆணியில வந்து நீங்க மாட்டி வச்சுக்கணும். அதுவும் பூஜை அறை வரவேற்பு அறையில தான் வந்து இருக்குது அப்படின்னா பூஜை செய்யும் அலமாரியில ஏதாவது ஒரு இடத்துல நீங்க மாட்டி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, ஏதாவது ஒரு சுவாமி படத்துக்கு பின்னால் கூட இந்த முடிச்சை வந்து வச்சுக்கலாம். தவறு வந்து எதுவும் கிடையாதுங்க. இந்த மஞ்சளுக்குள்ள பச்சை கற்பூரம் வைத்திருப்பதனால அவ்வளவு எளிதில் அந்த பூச்சி பிடிக்கிறதுக்கு வண்டு பிடிப்பதற்கு வாய்ப்பு இல்லைங்க. ஆனால் லேசான மஞ்சள் காட்டன் துணியில தான் இதை வந்து நம்ம முடிஞ்சு வச்சுக்கணும். இடையில ஒரு 3 மாசத்திற்கு ஒரு முறை நீங்க இந்த முடிச்சை வந்து எடுத்து பிரிச்சு வந்து பார்த்துக்கலாம். உள்ள பச்சை கற்பூரம் வந்து கரைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா மீண்டும் நீங்க பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு மஞ்சள் நிறம் வந்து ஏதாவது வந்து இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அப்படி அந்த மஞ்சள் நிறம் இருந்துச்சுன்னா அதை தூக்கி வந்து போட்டுடுங்க. தவறு அதனால எதுவுமே இல்லைங்க. மஞ்சள்ல வண்டு எதுவும் வராத பட்சத்துல நீங்க அடுத்த வருடம் வந்து பொங்கல் வரைக்கும் இந்த முடிச்சை வந்து உங்க வீட்டுல அப்படியே வந்து வச்சுக்கலாம். இந்த மஞ்சள் துண்டு வீட்டில் இருப்பதன் மூலமாக நம்முடைய குடும்பத்தில் சந்தோஷம் எப்போதும் நிறைவாக இருக்கும். காரணம் என்னன்னா, நேர்மறை சக்திகள், உங்களுடைய வேண்டுதல், சூரியனின் ஆசீர்வாதம் எல்லாம் அந்த மஞ்சளுக்கு வந்து இருக்கின்றது. அந்த மஞ்சளை நீங்க பத்திரப்படுத்தி வைத்து அதை பூஜை அறையில வைத்து இருப்பதனால் அந்த நேர்மறை ஆற்றலின் மூலம் உங்களுடைய குடும்பம் என்றென்றும் சந்தோஷமாக இருக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்குங்க.
உங்களுக்கு இந்த பரிகாரத்தின் மீது நம்பிக்கை இருந்தது என்றால் தவற விடாமல் இந்த பரிகாரத்தை செஞ்சு நல்ல நல்ல நற்பலன்களை பெறுங்க. வாழ்க்கையில் அடுத்த ஒரு முன்னேற்றத்திற்கு போவதற்கான பலனை வந்துட்டு பெறுங்கள். இந்த பதிவானது பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். நமது சேனல் பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.